நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்க தான் போயிட்டுருக்கோம்.
குடு, நானே விட்டுட்டா
இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுமா.
நானே விட்டுட்டா பேக் பிடி.
ஹாய்.
வண்டி
எங்கள் அம்மா வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. What what what
ஐயோ கொதிக்குதே தான், கொதிக்குது,
சூடு சூடு.
செம சூடு.
எங்கள் அம்மா வண்டி எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா முன்னா போயிட்டாரு.
ஹெல்மெட் எங்க கேள அப்பாட்ட?
வண்டிக்குள்ளேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா காலையில் எடுத்து கொடுத்தேன்.
ஹெல்மெட் ஹெல்மெட்
வண்டிக்குள்ளேயே தான். எங்கள் அப்பா அந்த சைடு போயிட்டார்.
என்ன
ஹாய், வாங்க வாங்க.
சேஃப்டி is must. அதனால ஹெல்மெட் போட்டுக்குவோம்.
எஸ், நீங்களும் வெளியே போகும்போது ஹெல்மெட் போட்டு தான் போகணும். ஓகே. க்ரௌடு க்ரௌடு
ஆனால் இந்த கிளிப்பு குத்தும் போது இப்படி ஹெல்மெட் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம சேஃப்டி தான் நமக்கு முக்கியம்.
கரெக்ட். சரி வந்தாங்க.
வா முன்னாடி வா, முன்னாடியே வா, உட்கார்.
முன்னாலையா? முன்னால தான் உட்காந்துருக்கீங்க. ஆ சூடு, இதுவே சூடாக இருக்கு.
இப்போ நான் எப்படி உட்காந்துருப்பேன் யோசிச்சு பாரு.
இங்கே பாருங்க, my daddy. எங்கள் அப்பா கொஞ்சம் கைவலி. ஸோ எங்கள் அம்மா தான் வண்டி ஓட்டுறாங்க. அந்த புது மீன் மார்க்கெட்டா பழைய மீன் மார்க்கெட்டாமா?
அலசு
கோயிங் டு மீன் மார்க்கெட்.
வா, எடுத்துட்டு உள்ள வா மணி. ஓ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, அப்படியே உள்ள வந்துடு.
நானா?
ஒன்றும் சொல்ல மாட்டார், எடுத்துட்டு வா. வண்டி எடுத்து நேரம் இங்கே உள்ள கொண்டு வா. ஓட்டிட்டு வா, மெதுவாக ஓட்டிட்டு வா.
கால் வேணும்.
மத்தி
நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீனும் நெத்திலியும் வாங்கியிருக்கோம்.
வேண்டாம்,
ஆ
போதுமா?
எடு.
இருங்கங்க, பே காசை வச்சுக்கிறேன். எடுன்னா மொழியா கொடுக்கலாம்.
எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு கடை தான் இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம் வந்தாங்களே.
க்ளீன் பண்ணுறீங்க.
இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். இல்லையா? இல்லை வீட்டுக்கு போய் நானே பண்ணிட்டுமா?
அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு போகலான்னு நினச்சோம். ஸோ
நைஸ் பண்ணி நாமளே பண்ணிக்கலாம்.
க்ளீன் பண்ணுறக்காக போயிட்டுருக்கோம் வந்தாங்க. இப்போ வெயில் என்னமா இருக்குது, தாங்க முடியல. இங்க ஒரு மீன் செத்து போச்சு. எல்லா மீனும் செத்து தான் போகும்.
முடியல. நான் தான் இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்தேன் உள்ளுக்குள்ளே.
நீ வா எடுத்து வரதான் ஓட்டலான்னு பார்த்தேன், எடுக்கலான்னு பார்த்தேன்.
ஆ நான் பண்ணிட்டேன். ஆ, எடுக்கு.
நீ எடுத்து எடுக்கலான்னு பார்த்தேன். திடீர்னு ஏதாவது மொக்க வாங்கிட்டீங்கன்னா அதுதான் எடுக்கல.
நல்லா தானே ஓட்டினேன்.
வா,
பார்த்து வழுக்குது. பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
மீன் விற்குபவர் பாகுபலியான தருணம்.
இப்போ அது வந்து சில்லி போகிற மாதிரி கட் பண்ண சொன்னாங்க. மீதி மட்டும் அப்படியே எடுக்க சொன்னாங்க. அதனால் அந்த அண்ணா க்ளீன் பண்ணிட்டுருக்காரு. எங்கள் அப்பா தான் இங்கே நின்றுட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. வந்தோடனே இங்கே வாங்க அங்கே வாங்க இங்கே வாங்க அங்கே வந்து கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு தான் இந்த அண்ணா கிட்ட வந்தேன். வெயில் ஐயா செம்மையாக கொளுத்துது. ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் வெட்டியாச்சு.
வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கியாச்சு. ஒன்று தான் க்ளீன் பண்ணோம். நெய்த்தலி மீன் அன்னைக்கு நாங்கள் க்ளீன் பண்ணால் தான் பிடிக்கும். அந்த கிழங்கா மீன் மட்டும், இந்த கிழங்கா மீன் எனக்கு பிடிக்காது சுத்தமாக. தான் நான் எனக்கு வைக்காம நெய்த்தலி மீன் வாங்கிட்டேன். அவங்களுக்கு வாங்கின மீன் மட்டும் இங்கே க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு வாங்கின மீனை போய் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணிக்குவோம். இது எப்படி இருக்குது?
சூப்பரு. சரி.
நான் சரி, எங்கள் அப்பா சரி, கிழங்கா மீன் பிடிக்காது,
ம் ம்
அலர்ஜி.
நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு தான் பிடிக்காது.
எங்களுக்கு பிடிக்கும். எனக்கு அந்த டேஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்காது. எனக்கு பிடிக்காதுங்கிறனாலேயே எங்கள் வீட்டுக்குள்ளேயும் என் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ம் அவ்வளோக்கு வாங்க மாட்டாங்க. ம் ஐயோ.
அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்காது. ஆனால் என்னோட எங்கள் அப்பா இருக்கார்ல, எங்கள் அப்பா என் மன்னவர், மை மன்னவர், அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த செப்பல் வேற கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் எனக்கு காலை மடுக்கி விட்டுரும்.
ம் ஸோ வீட்டுக்கு போகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
பாதி சமையல் முடிஞ்சுது, கொஞ்சம் மீன் சமையல் மட்டும்தான் இருக்கு.
வறுத்தா மட்டும் இதை க்ளீன் பண்ணி சி இனி இதை கழுவி மசாலா போட்டு சாப்பிட்டு பொரிச்சா வேலை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
ஒன் மினிட் இருங்க. நான் செப்பல் அதை விட நான் என்ன பண்ணுறது? சரி ஓகே பண்ணாங்களே. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். Tata, bye bye.